சண்முகம் பரணி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகமும் பரணியும் பார்த்தோம்னா அறிவழகனை நிரபராதின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிரபராதின்னு சொல்லி நிரூபிச்சிருந்தாங்க. அடுத்தது அறிவழகனை வந்து அழைச்சிட்டு வர்றதுக்காக இருக்கும்போது அப்போ சில ஃபார்மாலிட்டிலாம் இருக்குது, அது முடிச்சதுக்கப்புறமா நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அறிவழகனோட அப்பா அம்மா வந்து சண்முகத்தோட வீட்டுக்கு வராங்க. அப்போ ரத்னாவை பார்த்ததுமே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ என் பையனை வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணன் நிரூபிச்சிட்டா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படிங்கவும், எங்கள் அறிவழகனை காணல் அப்படிங்கும்போது அப்போ வந்து சண்முகம் சொல்கிறாங்க, சில ஃபார்மாலிட்டிலாம் இருக்குது, அது முடிச்சதுக்கப்புறமா முத்துப்பாண்டி அறிவழகனை அழைச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லவும், அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே ரத்னா வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் காஃபி கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ உடனே வந்து அறிவழகனோட அப்பா அம்மா வந்து சண்முகத்திட்டையும் பரணிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அப்புறம் ரத்னா அவங்க கூட இருக்கவும் என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சண்முகம் கேட்டுட்டு இருக்கும்போது, எங்கள் பையனை எப்படியோ வந்து நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, அவன் பெரிய ஒரு ஆபத்துலேருந்து அவன் தப்பிச்சிருக்கிறான், இதுக்கு மேலேயும் இந்த ஊரில் அவன் இருக்கிறதோ வேலை செய்கிறதோ எங்களுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது, அதனால நாங்கள் எங்கள் சொந்த ஊருக்கு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சண்முகம் பரணி ரத்னா மூணுருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதோட என் மருமகளையும் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முடிவு எடுத்திருக்கிறோம். என் பையனும் மருமகளும் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழணும், அது இந்த ஊரில் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இந்த ஊரில் இருந்தால் கண்டிப்பாக திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், இல்லைன்னா பழசெல்லாம் ஞாபகத்துக்குள்ள வரும். இதனால சந்தோஷமாக அவங்க ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. எங்களுக்குன்னு சொந்த ஊரில் கொஞ்சம் சொத்தெல்லாம் இருக்குது, நாங்கள் விவசாயமும் பண்ணி எப்படியோ நாங்கள் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துக்கிட்டுதோம். அதே மாதிரிக்கு ரத்னாவையும் அறிவழகனையும் எங்கள் கூடயே வச்சு நாங்கள் அவங்கள பார்த்துக்கிட்டுதோம் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே ரத்னா அதுக்கப்புறம் சண்முகம் பரணி இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா பரணி வந்து சண்முகத்தை தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ வந்து சண்முகம் சொல்கிறாங்க, என்ன பரணி இவங்க திடீர்னு இந்த மாதிரிக்கெல்லாம் முடிவெடுத்து சொல்கிறாங்க, ரத்னாவையும் அறி அறிவழகனையும் வந்து அவங்க சொந்த ஊருக்கே அழைச்சிட்டு போனாக்கி எப்படியாக்கும், அதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ வந்து பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடா நினைச்சிட்டு இருக்கிற, அறிவழகன் இந்த மாதிரிக்கு உள்ள போயிருக்கிறான், அதுக்கு காரணம் ரத்னா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பழி போடாம ரத்னாவோட அறிவழகனையும் அழைச்சிட்டு போனால் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய மனசாக்கும் அவங்களுக்கு, இந்த பெருந்தன்மையை கண்டிப்பாக வந்து நம்ம பாராட்டணும் அப்படிங்கும்போது, நீ இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கிற, அப்போ ரத்னாவை அவங்க கூடயே வந்து அனுப்ப சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ரத்னாவோட கனவு எல்லாமே வந்து இந்த டீச்சர் வேலை தான், அவளுக்காக தான் அந்த ஸ்கூலையே நான் வந்து வாங்கி கொடுத்தேன், அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து எப்படி ரத்னா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்லவும், இதில் ரத்னாவோட சம்மதத்தையும் கேட்கணும்ல, அவளை கேட்காம எப்படி முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ ரத்னாவோட டீச்சர் வேலை முக்கியமா, இல்லைன்னா வந்து ரத்னாவும் அறிவழகனும் சேர்ந்து அவங்க வாழ்க்கையை தொடங்குறது முக்கியமா அப்படிங்கும்போது, என்ன பரணி இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, அறிவழகன் வெளியே வந்துட்டான், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுதுன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறேன், இவங்க என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க, நீ என்னன்னா வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற, இப்போ நான் என்னதான் பண்றதுக்கு அப்படிங்கும்போது, இங்க பாரு அறிவழகனோட ரத்னாவை அனுப்பி வை அப்படிங்கிறாங்க பரணி.
இது கிட்டதுமே வந்து சண்முகம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. பரணி இது சரியான முடிவான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதெல்லாம் சரியான முடிவு தான், இன்னும் நம்ம வந்து ரத்னோட வாழ்க்கையை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகமும் பரணியும் வரவும் உடனே வந்து அறிவழகனோட அப்பா அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் நாங்கள் எடுத்த முடிவு கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ரத்னா வந்து சண்முகத்தை பார்க்குறாங்க. சண்முகம் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரத்னாவோட லட்சியமே வந்து டீச்சர் வேலை பார்க்கறது தான், ஆனால் அப்படி இருக்கும்போது நீங்கள் அங்கே அழைச்சிட்டு போனீங்கன்னா எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனால் அதுக்காக என் தங்கச்சியோட வாழ்க்கையை நான் வந்து நாசம் பண்ண மாட்டேன், நீங்கள் உங்கள் இஷ்டப்படியே வந்து ரத்னாவை உங்க கூட அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ரத்னா கொஞ்சம் கூட சண்முகம் இப்படி சொல்வாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ ரத்னா வந்து சண்முகத்திட்ட கேட்குறாங்க, என்னென்ன இந்த மாதிரி நீ முடிவெடுத்து சொல்லிட்டு அப்படின்னு கேட்கும்போது, ஆமா ரத்னா, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குது, அதை நீ சந்தோஷமா நீ வாழ வேண்டாமா, உன்னுடைய டீச்சர் வேலைக்காக உன் வாழ்க்கையை நீ வந்து விட்டுறாத அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரத்னா சொல்றாங்க, இல்லை நான் கண்டிப்பாக இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன், நான் இந்த டீச்சர் வேலையை நான் கைவிட மாட்டேன், அது எனக்கு எவ்வளோ முக்கியம், எவ்வளோ என்னுடைய லட்சியம், அதுக்காக நான் அதை நான் எவ்வளோ நேசிச்சிருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அறிவழகனோட அப்பா அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு ரத்னா, நாங்கள் எடுத்த முடிவில் கொஞ்சம் கூட பின்வாங்கவே மாட்டோம், இந்த ஊரில் இருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழவே முடியாது, அதனால நம்ம சொந்த ஊருக்கே போயிடலாம், நான் சொல்றதை கேளு, உனக்கு என் பையன் முக்கியமா இல்லைன்னா டீச்சர் வேலை முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ரத்னாவுக்கு என்ன முடிவெடுக்குன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க திடுதிப்புன்னு இப்படி நீங்க கேட்டீங்கன்னா எப்படி ஆகும், ரத்னாவுக்கு டீச்சர் வேலை வந்து எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரிக்கு அறிவழகனுடன் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை தொடங்குறது முக்கியம், அறிவழகனும் வேணும் டீச்சர் வேலையும் வேணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே வந்து அறிவழகனோட அப்பா அம்மா வந்து சொல்றாங்க, அதெல்லாம் முடியாது, ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும், என் பையன் தான் முக்கியம்னு சொன்னாக்கி நீ எங்க கூட நீ வந்துரு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சண்முகம் பரணி ரத்னா இவங்க மூணு பேருமே அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது முத்துப்பாண்டி வந்து அறிவழகனை அழைச்சிட்டு வரவும் அறிவழகனே வந்துட்டான், அவனே ஒரு முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு அறிவழகனோட அப்பா அம்மா வந்து சொல்லவும் உடனே அறிவழகன்ட்டு அவங்க அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே அறிவழகனும் நான் வந்துட்டோம்லாம்மா, நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன்னா அதுக்கு சண்முகமும் பரணியும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமாப்பா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லவும் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம சொந்த ஊருக்கே நம்ம எல்லாரும் போயிடலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அறிவழகன் வந்து ரத்னாவை பார்க்குறாங்க. அப்போ ரத்னா வந்து அவங்க கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிருது ரத்னாவுக்கு இதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு. அப்போ அறிவழகன் சொல்றாங்க, எதுக்காகம்மா நம்ம சொந்த ஊருக்கு போனோம், நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே இருந்து பட்ட பாட்டெல்லாம் போறாதா, நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சுதா, கல்யாணம் முடிஞ்சு ஒரு நாளாவது நீங்க சந்தோஷமா இருந்தீங்களா, அதனால இந்த ஊரே நம்மளுக்கு வேண்டாம், இந்த ஊர்ல வந்ததுல இருந்து ஒரே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான் வந்துட்டு இருக்குது, இங்க இருந்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாவே இருக்க முடியாது, அதனால நம்ம சொந்த ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அறிவழகன் வந்து மறுக்கிறாங்க. இல்லப்பா நான் வந்து வரமாட்டேன், நீங்க வேணா சொந்த ஊருக்கு போங்க, ஆனா நான் இந்த ஸ்கூலையும் இந்த ஊரையும் விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரத்னா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அறிவழகனோட அப்பா அம்மா வந்து கோபத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன அறிவு நினைச்சிட்டு இருக்கிற? என்ன இருந்தாலும் வந்து பெத்தவங்க வேண்டான்னு சொல்லிட்டு உதறி தள்ளுதியா என்ன? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ தான் முடிவெடுத்துட்டு அந்த முடிவுக்கு நாங்கள் சம்மதிக்கணும்னு சொல்லி நினைக்கிறே என்ன? நாங்கள் முடிவெடுத்தது உங்கள் ரெண்டு பேருக்காக தான். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்களே இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்னன்னா நீ எப்படி எடுத்தெறிஞ்சு இப்படி பேசிட்டு இருக்குது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. நீங்கள் ரெண்டு பேரும் அந்த டீச்சர் வேலையை விட்டுட்டு எங்கள் கூட வர போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க அறிவழகனோட அப்பா கேட்டுட்டு இருக்கவும் உடனே அறிவழகன் வந்து வர முடியாதுப்பா, நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அவங்க கோவத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா என் பையனை கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து மாத்திட்டியா என்ன? அது வரைக்கும் அவன் எங்க பேச்சை கேட்டுட்டு இருந்தான், இப்போ என்னன்னா இப்படி எடுத்தறிஞ்சு அவன் பேசிட்டு இருக்கான் அப்படிங்கவும் உடனே வந்து சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க? அறிவழகன் சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? இங்க இருந்தாக்கே அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்காதுன்னு நீங்க எதுக்காக சொல்றீங்க? அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லும் போது, எங்க பாருங்க, இது எங்க பிள்ளைங்களோட வாழ்க்கை, அதனால நாங்கள் அதை பத்தி தான் நீங்க யோசனை பண்ணுவோம். உங்களுக்கு வேணா அந்த பிரச்சனைகளோட சேர்ந்து வாழ்றது வந்து நீங்க வந்து பழகி இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி கிடையாது. எங்களுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பையன், அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமா அமையணும்னு சொல்லி தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால இவங்க ரெண்டு பேரும் எங்களோட நாங்கள் அழைச்சிட்டு போறதுல கொஞ்சம் கூட நாங்கள் பின்வாங்க மாட்டோம், நாங்கள் அதில் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அறிவழகனுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்பா ஏன்பா இப்படி பிடிவாதமாக இருந்துட்டு இருக்கிறீங்க? நானே இப்போ தான் வெளியே வந்திருக்கிறேன், அதுக்குள்ளேயும் நீங்கள் அடுத்த பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டீங்களான்னு சொல்ல கேட்கும்போது அடுத்த பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரிக்கு நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். அதனால நீங்கள் ரெண்டு பேரும் உங்க சேர்ந்து வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சீங்கன்னா எங்க ரெண்டு பேரோட நீங்கள் சேர்ந்து வரணும். அப்படி இல்லைன்னா நீ மட்டும் எங்க கூட வா, நான் உன்னை அழைச்சிட்டு போயிருந்தேன். இன்னுமேலு உன்னை வந்து இந்த ஊர்ல விட்டுட்டு போறதுக்கு நான் தயாரா இல்லை. ரத்னா நம்ம கூட வருவாளா இல்லையான்னு அவகிட்ட நீயே கேட்டு சொல்லு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ரத்னா, பரணி, சண்முகம் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க திடீர்னு இந்த மாதிரிக்கு நீங்க பேசிட்டீங்க? எங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லி தான் நாங்க ஆசைப்பட்டு இருக்கிறோம். அந்த மாதிரிக்கு நேரத்துல நீங்க இப்படி முடிவெடுத்துட்டீங்கன்னா எப்படி ஆக்கும் அப்படிங்கவும் உடனே ரத்னா வந்து கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னுடைய அறிவழகனை விட்டு என்னால பிரிஞ்சு இருக்க முடியாது, அதே நேரத்துல நான் டீச்சர் வேலையை நான் கைவிட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அறிவழகனோட அப்பா அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்க.